குரூப் போர் தேர்விற்கு படிப்பவரா நீங்கள்? இருநூறுக்கு நூற்றி எண்பது கேள்விகளுக்கு மேல் எடுக்க வேண்டுமா? உங்கள் GURUNATH I A S academy வழங்கும் ஒரு பிரம்மாண்ட ஆஃபர். மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள், இருபத்தி ஐந்தாயிரம் கேள்விகள், பாக்கெட் பிடிஎஃப், ஸ்பாட் மார்க் தேர்வு அடங்கிய Group four mega pack batch launch செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதன் முறையாக எழுபது சதவீதம் ஆஃபர் வழங்கப்படுகிறது. மெகா பேக் ஆஃபர் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. மெகா பேக் பேட்சின் வேலிடிட்டி குரூப் போர் தேர்வு வரை. நமது மெகா பேக் பேட்சில் இணைய I want to join Group four mega pack என nine double four three eight double four double four one என்ற எண்ணிற்கு WhatsApp செய்யுங்கள். இந்த ஆஃபர் ஜனவரி பதினான்கு வரை மட்டுமே. GURUNATH I A S academy, cantonment, B S N L office எதிர்ப்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஆறாம் தேதி டிஎன்பிஎஸ்சி ஏஇ எக்ஸாம் ஒரு எக்ஸாம் வந்துச்சு, சரியா? அந்த எக்ஸாம்ல வந்து general studies plus maths plus Tamil அந்த மூணுமே கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து ஒரு யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து அனுப்பி, சார் இந்த general studies maths sir Tamil கூட வந்து எலிஜிபிலிட்டி பேப்பர் தான், தமிழ் வந்து எலிஜிபிலிட்டி பேப்பர் தான், ஆனால் ரொம்ப ஈஸியாக கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆறுல இருந்து பத்தை படிச்சாலே ஈஸியாக சர்வசாதாரணமா ஒரு நாற்பது மேல அடிச்சலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜிஎஸ் மேத்ஸ் அனுப்பிச்சு விட்டு, சார் இந்த ஜிஎஸ் மேத்ஸ் ஃபுல்லா அட்டன் பண்ணேன், இதுல ஒரு எழுபத்தஞ்சு கேள்விகள் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கு அப்படியே வந்துருச்சு. இந்த ஒரு இருபது கேள்விகள் மட்டும், ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து எப்படி போடுறேனே தெரியல, இல்லைன்னா மறைமுகமா கேட்டிருக்காங்க, இல்லைன்னா அதுல இருந்து ஒரு பத்து கேள்வி கூட சுத்தமா வந்து தெரியவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதுக்கு அந்த தெரியாத கேள்வியை எப்படி சார் ஆன்சர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க, சரியா? ஒரு எக்ஸாம்ல தெரியாத கொஸ்டினை எப்படி ஆன்சர் பண்றது? தெரிஞ்ச கொஸ்டினுக்கு உங்க ஆன்சர் தெரியும், அடிச்சிருவீங்க, ஆன்சர் கரெக்ட்னு வந்துரும். தெரியாத கேள்வி எப்படி ஆன்சர் பண்றது? வரப்போற group four exam, group one, group one, group two exam வர வரப்போறது, அதான் லைனா இருக்கு வெயிட்டிங்ல, சரியா? குரூப் ஃபோர் எக்ஸாம் ஃபர்ஸ்ட் இருக்கு, அடுத்து குரூப் ஒன் குரூப் டூ லைனா இருக்கு. குறிப்பா குரூப் ஃபோர் எக்ஸாம் ஃபர்ஸ்டா இருக்கு. ஒரு எக்ஸாம்ல தெளி தெரியாத கேள்வியை எப்படி அடிக்கிறது அப்படின்னு பார்த்து நம்ம அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். நூறு கேள்வியில தொண்ணூத்தி அஞ்சு கேள்விகள் வந்து அடிச்சிடலாம். ஒரு அஞ்சு கேள்வி மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போயிட்டாங்க. அது மாதிரி தொண்ணூத்தஞ்சு கேள்வி அடிச்சிடலாம். அந்த தொண்ணூத்தஞ்சுல கூட பதினெட்டு கேள்வி வந்து மறைமுகமா தான் கேட்டிருக்காங்க. பிளஸ் அந்த பதினெட்டுக்குள்ளேயும் தெரியாத சில கேள்வியும் உண்டு, இருந்தாலும் நான் அடிச்சிடலாம்னு சொல்றேன், சரியா? அதை தவிர மீதி கொஸ்டின் டைரக்ட்டுங்க, என்ன அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறது இல்லை, ஏன்னா அதெல்லாம் டைரக்ட் உங்களுக்கே தெரியும். அந்த தெரியாத கொஸ்டின் எப்படி அடிக்கிறது மட்டும் நான் சொல்ல போறேன். இது வந்து டெஸ்ட் சீரிஸ் ஏதாவது போடுறீங்கன்னா அந்த டெஸ்ட்டுக்கும் பயன்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், கரெக்டா கவனிச்சுங்க, சரியா? ஒரு எக்ஸாம்ல கொஸ்டின் தெரியல, இல்ல வித்தியாசமா இருக்கு, இல்ல புரியல, இல்ல மறைமுகமா இருக்கு, இல்லனா என்னடா இப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு தோணுது அப்படின்னா அப்படிப்பட்ட கொஸ்டின் ஒரு பதினெட்டு கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த நடந்து முடிஞ்ச இப்ப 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 இந்த ஜனவரி ஆறாம் தேதி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் கொஸ்டின் பேப்பர், சரியா? ஏன்னா ட்ரெண்ட்ல இருந்தா தான் நம்ம கரெக்டா போய் அடிக்க முடியும். நம்ம பாட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாறு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பார்க்கலாம், தப்பு இல்ல. ஆனா இன்னைக்கு ட்ரெண்ட்ல என்ன இருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சாதான் நம்ம வந்து போய் எக்ஸாம் அடிக்க முடியும், சரியா? கரெக்டா கவனிங்க. Filtration method, odd man out method ரெண்டே மெத்தட் இருக்கு. அந்த ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணி டக்கு டக்குன்னு நம்ம அடிக்கலாம், சரியா? கொஸ்டின் உங்களுக்கு தெரியலனா கூட, ஏன்னா ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கவனிச்சுங்க, ஃப்ரெஷர்ஸும் கவனிச்சுங்க, ரைட்டா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
அந்த பதினெட்டு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பதினெட்டு கொஸ்டின் அந்த யார் நூறுல அஞ்சு கொஸ்டின் சுத்தமா ஆன்சர் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டேட் வைஸ்லாம் மாத்துறாங்க ஆப்ஷன்ல. ஆனா பதினெட்டு கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியாத சூழ்நிலை தான், மறைமுகம் தான் கேட்டிருக்காங்க, தெரியாததும் இருக்கு, இருந்தாலும் அடிக்கலாம்னு சொல்றேன். ஆக மொத்தம் தொண்ணூத்தஞ்சு கேள்வி அடிச்சிடலாம். சரியா? அல்ல கவனிங்க இந்த கொஸ்டினை. வேளாண்மையின் வணிக மையம் என எதனால் அழைக்கப்படுகிறது? Why is commercialization of agriculture so called? இப்ப இந்த கொஸ்டின் வந்து ஒரு வித்தியாசமான கொஸ்டின் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? இது வந்து எக்கனாமிக்ஸ் கொஸ்டின், பொருளாதாரம் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிச்சிருவோம். என்ன இப்ப இதுக்கு ஆப்ஷன் நாலு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபில்டர் ஃபில்டர் பண்றதை ஃபர்ஸ்ட் கத்துக்குங்க. ஃபில்ட்ரேஷன் மெத்தட். நல்லா அந்த கேள்வி கவனிங்க. வேளாண்மையின் வணிக மையம் அப்படிங்கிறாங்க, கமர்ஷியல் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சரியா? வார்த்தையை வச்சே ஆன்சர் அடிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஃபில்ட்ரேஷன் மெத்தட்ல ரொம்ப முக்கியம். வணிகம்னு பயன்படுத்திட்டாங்க. நம்ம கையில வந்து மூணு ஆப்ஷன் இருக்கு. இதை விட்டுருங்க, நன் ஆஃப் the above விட்டுருங்க. மூணு ஆப்ஷன் இருக்கு. குடும்ப நுகர்வு, குடும்பத்தின் ஒரு பகுதி நுகர்வு, சந்தையின் விற்பனைன்னு மூணு ஆப்ஷன் இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. வணிகம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்தாலே, கமர்ஷியல் அப்படின்னு வார்த்தை வந்தாலே அது குடும்பத்தை தாண்டி போயிடுச்சுன்னு அர்த்தம். மார்க்கெட்டை மார்க்கெட்டை நோக்கி ஓடுறோம்னு அர்த்தம். அதாவது வேற மாவட்டத்துல போய் விற்கிறேன், சந்தையில போய் விற்கிறேன், நேஷனல் லெவல்ல வேற மாநிலத்துல விற்கிறேன், வேற நாட்டுல விற்கிறேன், இன்டர்நேஷனல் லெவல்ல விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தையை நோக்கி ஓடுறேன்னு அர்த்தம். சரியா? கரெக்டா? ஒரு விற்கிறவங்க அப்படிதானே, விவசாயத்துல விற்கிறவங்க கமர்ஷியல்னா என்ன அர்த்தம்? என்ன தாண்டி, என் குடும்பத்தின் நுகர்வை தாண்டி போறதுன்னு அர்த்தம். அப்ப அப்படி பார்த்தாலே குடும்ப நுகர்வு, குடும்பம், இந்த குடும்பம் குடும்பங்கிற வார்த்தையை தூக்கிடுங்க. அப்ப வணிகம்ங்கிறது ஸ்ட்ரைட்டா இருக்கக்கூடிய வார்த்தை சந்தை, சந்தையின் விற்பனை. கரெக்டா? கரெக்டு தானேங்க? இது கொஞ்சம் ஈஸி தான். கொஞ்சம் யோசிச்சாலே நீங்களே அடிச்சிருவீங்க. வேற என்ன பண்றேன்னு தெரியலன்னா சி போட்டுட்டு வந்துருவீங்க. ஓகே, போக போக பார்ப்போம். சரியா? இந்த கொஸ்டின் ஸ்கூல் புக்ல எங்க சார் டைரக்டா இருக்கா சார்னு கேட்டா டைரக்டா இல்ல. ஆனா டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்ல சப்சிஸ்டன்ஸ் ஃபார்மிங், தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னு ஒரு டைட்டில் இருக்கும் வேளாண்மை சாப்டர்ல. அது உள்ள பாத்தீங்கன்னா குடும்பத்தை தாண்டி, அதாவது குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய வேளாண்மை பேர் தான் தன்னிறைவு வேளாண்மை, அதை தாண்டி போய் தான் வணிக வேளாண்மைன்னு சொல்லிட்டு மறைமுகமா கொடுத்துருப்பாங்க. சரியா? அந்த பேராவை கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருந்தீங்கன்னா இதை அடிச்சிடலாம், அவ்வளவுதான். அப்ப கேட்டிருக்காங்க ஸ்கூல் புக் தான், ஆனா மறைமுகமா கேட்டிருக்காங்கன்னு சொல்ல வரேன். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து எந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்க போகுது? ஷார்ட்கட் எந்த ஷார்ட்கட் உங்களுக்கு உங்களுக்கு ஆன்சரை கொடுக்க போகுது? ஸோ எல்லாத்துக்கும் ஷார்ட்கட்ஸை போட்டு படிக்கிறது படிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் சுத்துறீங்களா? நான் சில இதுக்கு ஷார்ட்கட் போடலாம், எல்லாத்துக்கும் போடுறேன்னா இதுக்கு எந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்க போகுது? சரியா? நல்லா யோசிச்சு போடுங்க. என்ன அடுத்த கொஸ்டின், இந்த கொஸ்டின் கவனிங்க. சரியா? கீழ்கண்டவற்றில் கூலி பொருட்களின் வளர்ச்சி உத்தி மாதிரியை சமர்ப்பித்தவர் யார்? வளர்ச்சி உத்தி மாதிரி, வேட்ஸ் குட் ஸ்ட்ராட்டஜி. இது எங்கேயா பா பார்த்துருக்கீங்க? ஸ்கூல் புக்கில் எங்கேயா கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. ஆறுல இருந்து பத்து, பன்னெண்டு, இந்த மாதிரி பதினொன்று பன்னெண்டு எக்கனாமிக்ஸ் இல்லை. ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சரை போடலாம்? சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வியை படிக்கிறப்ப, வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேள்வியை படிக்கிறப்ப கேள்வி வித்தியாசமா இது மாதிரி இருந்துச்சுன்னா போச்சுடா, தெரிலடா, அவுட்ரா, முடிஞ்சு போச்சுடா வாழ்க்கை அப்படின்னா நினைக்காதீங்க. எவ்வளோ தூரம் முட்டி மோத முடியுமோ அந்த கேள்வியோட முட்டி மோதுங்க. இந்த நாலுக்குள்ள தானே ஒரு ஆன்சரு, நாலுக்குள்ள ஒரு ஆன்சர், நாலுக்குள்ள ஒரு ஆன்சர்.
நல்லா கவனிங்க. ஹரோத் தோமர் மாடலை பத்தி நம்ம நல்லா படிச்சிருப்போம். முதல் ஐந்தாண்டு திட்டம், அது இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங்ஸ், அதாவது முதலீடு, சேமிப்பு, திரும்ப முதலீடு அப்படின்னு வரக்கூடியதான் ஹரோத் தோமர் மாடலு. ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும், யூடியூப்லயும் சொல்லியிருப்பேன். சரியா? அப்ப இது வாய்ப்பே இல்லைன்னு ஃபர்ஸ்ட் எடுங்க, ஃபில்டர் பண்ணுங்க. சரியா? மஹலனோபிஸ் மாடல் நல்லாவே தெரியும். ரெண்டாவது ஐந்தாவது திட்டத்துக்கு பிளானை போட்டு கொடுத்தவர் மஹலனோபிஸ். கரெக்டா? அப்படி அவர் ஏதாவது செஞ்சிருந்தானா ஃபேமஸா இருந்திருக்கும். அவர் ஏதாவது பண்ணியிருந்தானா நம்ம அதையும் சேர்த்து படிச்சிருப்போம். ஆனா இது இல்ல, அப்ப அதையும் தூக்கிடுங்க. Jawaharlal Nehru model, C N Vakil and Brahmananda model, இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் ஆன்சர். சரியா? ஜவஹர்லால் நேரு எனக்கு தெரிஞ்சு முதல் ஐந்தாண்டு திட்டம், ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு இன்னொருத்தவங்களை நம்புறாரு. யாரு? ஹரோத் தோமரையும் மஹலனோபிஸும். இவரே சொந்தமா உட்காந்து மாதிரி போடுவாரா நாட்டின் பிரதமர்? வாய்ப்பே இல்லை. சரியா? அப்ப கண்டிப்பா ஆன்சர் வந்து வக்கீல் அண்ட் பிரம்மானந்தா. சரியா? இன்னொன்னு சொல்றேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தெரியவே இல்லைன்னா ஆப்ஷன் நாள பாருங்க. அந்த நாள்ல என்ன கேள்விப்படாத ஒண்ணு வித்தியாசமா ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது எப்பவுமே ஆன்சரா இருக்கும் எப்பவுமே. ஏன்னா கொஸ்டின் எடுக்கிறவங்க இந்த ஆப்ஷன் ஆன்சரா எடுத்துட்டு மீதி மூணையும் வித்தியாசமா எங்க போய் தேடுறதுன்னு அவங்களுக்கே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? கொஸ்டின் எடுக்கிறவங்க நிலைமையில இருந்து யோசிங்க. இதான் ஆன்சரு. இந்த மா இந்த மாதிரி இதான் இவர் இவங்க ரெண்டு பேர் தான் சொன்னது. மீதி மூணு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு ஏதாவது ஒண்ணு அவங்க ஃபிட் எழுதணும்ல, எழுதி கொடுக்கணும்ல கொஸ்டின் எடுக்கிறவங்க. அது இதே மாதிரி வித்தியாசமா எங்க போய் தேடுவாங்க? அப்ப தெரிஞ்ச மூணையும் போட்டாங்க, நாலாவத போட்டாங்க, நம்ம ஆன்சரை போட்டோம், முடிஞ்சு போச்சா? கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? ரைட்டா? ஆன்சர் வந்து சிஎன், அந்த பிரம்மானந்தா மாடல். ரைட்டா? இது படிக்கணும்னு அவசியம் இல்ல, தெரியாத கேள்வி அப்படி ஆன்சர் பண்ணலாம். இதை கவனிங்க, இதை கவனிங்க. பண்டிகையை சம்பந்தப்பட்ட மதத்துடன் சரியாக பொருத்துக. Match correctly the festivals with their corresponding religion. சரியா? மத நம்ம பண்டிகைனா தீபாவளி, பொங்கல் அப்படி எதுவும் இல்லைங்க. சரியா? எல்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமா அந்த பண்டிகை பேர்லாம் இருக்கு. ஏன்னா இருந்தாலும் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அடிக்கலாம். எப்படின்னா குரு புராப் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. குரு புராப், குரு புராப்னா சீக்கிய மதம். குரு நானக், குருதேவ், குருன்னு ஆரம்பிச்சாலே அது சீக்கிய மதம். நம்ம படிச்சிருப்போம். சரியா? சீக்கியம், நிரங்காரி இயக்கம், நம்தாரி இயக்கம் படிக்கிறப்ப அங்கேயே படிச்சிருப்போம். சரியா? அப்ப சீக்கிய மதம்னாலே குரு நானக் அந்த ஆரம்பித்தவர் அப்படின்னாலே குருன்னு வார்த்தை வந்துருச்சு. அப்ப பி ஒன்னுங்கிறது கன்ஃபார்மா நமக்கு தெரிஞ்சிடும். சரியா? பி ஒன்னுன்னு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் தான். அதாவது இது ஏபிசிடின்னு வரும், இதுல பி ஒன்னுங்கிறது ஒரே ஆப்ஷன் தான். சரியா? தூக்கிடலாமா? அடிச்சிடலாமா? இந்த கொஸ்டின் பேப்பரை இந்த ஆப்ஷனுக்கு நான் அடிச்சிடலாம்னு சொல்றேன். இது மாதிரி முட்டி மோதுங்கிற ஒரு எண்பது சதவீதம். சரியா? தெரிஞ்சது எங்கேயாவது எப்படியாவது ஏதாவது ஒரு ரிலேஷன் நியூஸ் பேப்பர் எங்கேயாவது ஏதாவது ஏதாவது வீட்டுல உங்க அப்பா அம்மா ஏதாவது பேசியிருப்பாங்க, அதை வச்சு எங்கிட்டாவது எங்கிட்டாவது ஆன்சர் கொண்டு வர முடியுமா? இது தவிர பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்டரிலாம் எல்லாம் ஈஸியான கொஸ்டின்ஸா வரிசையா இருக்கு. அதெல்லாம் நான் உங்க சொல்ல போறது இல்ல. அதெல்லாம் கிழக்கிந்திய அமைப்பு, இந்திய தேசிய காங்கிரஸ் எப்ப ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் வரிசையா இருக்கு, அதெல்லாம் விடுங்க. இந்த பதினெட்டு கேள்வி சரியா? அதனால.
யாரால் புகையிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது? Who brought tobacco into India in the year ஆயிரத்தி ஐநூத்தி எட்டு? இது ஸ்கூல் புக்ல மறைமுகமா கொடுக்க கொஸ்டின் தான் அது. சரியா? இங்க பாருங்க, இது உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோ, தெரியலன்னு வச்சுக்கோ. ஆயிரத்தி ஐநூத்தி எட்டு வருஷம் வருஷம் உங்களை காட்டி கொடுக்கும். பிரிட்டிஷ் எப்ப இந்தியாக்குள்ள நுழைஞ்சாங்க? ஆயிரத்தி அறுநூறுக்கு அப்புறம். சரியா? பிரெஞ்சு கடைசியா நுழைஞ்சாங்க, அவங்களும் தூக்கிடுங்க. போர்ச்சுகீஸ்க்கு அப்புறம் தான் டச்சு நுழைஞ்சாங்க. சரியா? போர்ச்சுகீஸ்க்கு அப்புறம் தான் டச்சு நுழைஞ்சாங்க. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வருவாரு. ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல திரும்பவும் இந்தியாவுக்கு வருவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐநூறுகள்ல தான் போர்ச்சுகீஸ் வந்து கோட்டையை வந்து இந்தியாவில கட்டுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் கோவால போய் தஞ்சம் அடைவாங்க ஆயிரத்தி ஐநூறுகள்ல. அப்ப ஆயிரத்தி ஐநூறுகளோட முற்பகுதியில யார் நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்சனா போர்ச்சுகீஸ். அப்ப அவங்களால் தான் அந்த டொபாக்கோ அந்த புகையிலையே அறிமுகம் செய்திருக்க முடியும் சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அப்படி பார்த்தா ஆன்சர் வந்து போர்ச்சுகல். ஓகேவா? அந்த இயரோட விளையாடணும், அந்த காலகட்டத்தோட விளையாடணும். சரியா? இதெல்லாம் எந்த ஷார்ட்கட் உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து கொடுக்க போகுது, எந்த ஷார்ட்கட் உங்களுக்கு கொடுக்க போகுது? அதான் சொல்றேன்ல, ஷார்ட்கட் எல்லாத்துக்கும் போடுறதுல ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. சரியா? நான் ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன் பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சர்க்காரியா கமிஷன். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சர்க்காரியா கமிஷன். சரியா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லிட்டா, சார் கார் எடுத்து எட்டு போட சொன்னா நீங்க என்ன சார் மூணு போடுறீங்க, எப்படி ஷார்ட்கட்டு? சார் கார் எடுத்து சார் கார் எடுத்து எட்டு போட சொன்னா நீங்க மூணு போடுறீங்களே சார். கார்னா சர்க்காரியா, எட்டு போட சொன்னா மூணு போட சொல்றீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முடிஞ்சா? பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல முடிச்சு விட்டேனா சர்க்காரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இப்ப டிஎன்பிஎஸ்சி கேள்விக்கு வருவோமா? சர்க்காரியா ஆணையம் பிறப்பித்த போது எந்த பிரதமர் ஆட்சியில் இருந்தார்? வந்துச்சா? வந்துச்சா? நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுன்னு ஒண்ணு, அந்த ஒண்ணு தான், அந்த ஒண்ணு மட்டும் தான் படிச்சிருப்பீங்க. அந்த டைம்ல யார் பிரதமர்? அந்த சர்க்காரி ஆணையம் பரிந்துரைகள் என்னென்ன? இன்டர்ஸ்டேட் கவுன்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அமைச்சாங்களா, அது எந்த ஆணையம் படி? சர்க்காரி ஆணையம். அதுக்கு ஆன்சர் சர்க்காரி ஆணையம். மொத்தம் எத்தனை பரிந்துரைகள்? அது கூட ஷார்ட்கட்டை போட்டிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாலு பரிந்துரை கொடுத்து இதுல எதுக்கு சர்க்காரி ஆணையம்? எது சர்க்காரி ஆணையம்? சர்க்காரி ஆணைய ஆணைய ஆணையத்தை ரிப்போர்ட் கொடுக்கும் போது யார் பிரதமர்? ராஜீவ் காந்தி. புரியுதா உங்களுக்கு? அதுதான் அதான். சரியா? ஸோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் ஷார்ட்கட்ல. ஆனா நான் சொல்றது எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் ஆறுகள் தேசிய பூங்காக்கள் போடுறதுல தப்பு இல்லை. நான் எல்லாத்துக்கும் எதுக்கு போடணும் அப்படிப்பட்ட கொஸ்டின், அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப நம்ம வாழல. ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுங்க, இல்லைன்னா புலம்பிட்டே இருக்க வேண்டியதான். சரியா? எந்த கட்சி இந்திய பிரிவினை எதிராக ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டை கருப்பு தினமாக அறிவித்தது? Which party black day ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிளாக் டே பார்ட்டிஷன், இந்தியாவில பிரிவினை நடந்துச்சுல, அதை கருப்பு தினமா எந்த கட்சி அறிவிச்சதுன்னு கேக்குறாங்க. இது நேரடி கேள்வி இல்ல. சரி, இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவிச்சிருக்குமா கருப்பு தினம்னு? ஏன்னா நேருவும் பட்டேலும் ஒத்துக்கிட்டாங்க, காந்தி கூட பாதி மனசோட ஒத்துக்கிட்டாரு, ஓகே பிரிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அப்ப வாய்ப்பே இல்லை.
ஃபார்வர்ட் பிளாக் ஓகே இது பண்ணிருக்குமா? அப்ப போஸ் உயிரோடே இல்ல, உயிரோடே இல்லப்பா ஃபார்வர்ட் பிளாக். சோ போஸ் இல்லாத பிளாக் குரல் கொடுக்காது, அந்த அளவுக்கு ஃபேமஸாவே ஆயிருக்காது. ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஹிந்து மகாசபை ஒண்ணு, கம்யூனிஸ்ட் கட்சி ஒண்ணு. ரைட்டா? கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பிரிவினைக்கும் சம்பந்தமே இல்ல, சம்பந்தமே இல்ல. கம்யூனிஸ்ட்ங்கிறது பொருளாதாரம் சார்ந்த ஒரு சித்தாந்தம், இது அரசியல் சார்ந்த முடிவு. சோ இவங்க வந்து எதுக்குப்பா, ஏன் இவங்களுக்கு என்ன தேவை, என்ன தேவை? சோ அப்ப இவங்களையும் தூக்கிடுங்க. ஆன்சர் இந்து மகாசபை. இன்னும் ஒரு படி மேல போய் நீங்க சித்தாந்தம்லாம் படிச்சீங்கன்னா, அரசியல் சித்தாந்தங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஹிந்து மகாசபைங்கிற பேர்ல இருக்கு ஹிந்துத்துவா சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு அமைப்பு. ஹிந்துத்துவா கொள்கையினால என்ன, ஆர் எஸ் எஸ் கொள்கை என்ன, இந்தியாவை தாண்டி பாகிஸ்தான், இதெல்லாம் சேர்ந்து அகண்ட பாரதம், நாங்க அகண்ட பாரதத்தை உருவாக்குவோம், அதான் ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை. அந்த சித்தாந்தம் தான் இந்து மகாசபை. சரியா? அப்ப ஏன்பா பார்ட்டிஷனை எங்க அகண்ட பாரதத்தை ஏன் வெட்டுறீங்கன்னு சொல்லிட்டு தானே கேட்டிருப்பாங்க, எதிர்த்திருப்பாங்க. அதான் கருப்பு தினம்னு அறிவிச்சிருக்காங்க. சரியா? கொஞ்சம் அரசியல் சிந்தனை இருந்துச்சுன்னா ஈஸியா அடிக்கலாம். ரைட். பின்வருவற்றுள் கான் அப்துல் கஃபார் கான் பற்றிய உண்மையான கூற்றுகள் யாவை? கான் அப்துல் கஃபார் கான் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். கான் அப்துல் கஃபார் கான் எல்லை காந்தின்னு என்று அழைக்கப்படுவாங்கிறது கரெக்ட் தானே? சோ மூணு வந்து ஆப்ஷன்ல இருக்கணும். மூணு ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன்ல மட்டும் தான் மூணு இருக்கு. சரியா? மீதி ஒன்னு ரெண்டு உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்குவோம். அவர் பஸ்தூன் தலைவர் அதான் தெரியலன்னு வச்சுக்குவோம். அப்ப இதையும் இதையும் தூக்கிடுங்க. மூணு எப்படியும் உண்மை, மூணு தெரியும், மூணு கன்ஃபார்ம். சோ மூணு ஆன்சர் கன்ஃபார்ம். சரியா? மூணு அண்ட் ரெண்டு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரியா? கான் அப்துல் கஃபார் கான் குடை கிட்மா குடை கிட்மாக்ஸை நிறுவியவர். இது வந்து ஸ்கூல் புக்ல இருக்கு, நான் ஆப்லயும் நடத்திருப்பேன். சரியா? அப்ப எப்படி பார்த்தாலும் ஆன்சர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஏன்னா மூணு நாலு கரெக்ட் ஆயிடுச்சு. அப்ப ஒன்னு ரெண்டு கரெக்டா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ஷன் டி அடிக்கலாம். சரியா? இப்படி ஆப்ஷனை ஃபில்டர் பண்றோம்ல, ஃபில்ட்ரேஷன் மெத்தடை பயன்படுத்தி அடிக்கலாம். எதுவுமே தெரியலன்னா அடிக்க முடியாது. கான் அப்துல் கஃபார் கான் யாருன்னே எனக்கு தெரியாது சார், கொஞ்ச நேரம் ஏதாவது எட்டி படிச்சிருக்கணும். சரியா? இந்த கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கு பின்வரும் பத்தியை படித்து பதிலளிக்கவும். பதில்கள் பத்தியின் அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய பேரா கொடுத்துருக்காங்க, இது எந்த இயக்கம்னு கேட்டிருக்காங்க. குவிட் இந்தியா மூவ்மெண்டா இப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை போதும். சரியா? ஒரே ஒரு வார்த்தை போதும். எரிந்து நாசமாக்கப்பட்டது. இவ்வளவு பெருசா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து அங்கங்க ஆலைகள் போராட்டம் நடந்துச்சு. ஆலைகள், விமானம், அது என்னது, கோயம்புத்தூரில் உள்ள ராணுவ விமான நிலையம், ராணுவ விமான நிலையம்லாம் பேசுறாங்க பாருங்க. இது இது நோட் this point. ராணுவ விமான நிலையம் எரிந்து நாசமாக்கப்பட்டது. இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் கவனிங்க. சட்டமறுப்பு இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம் அப்ப எரி எரிச்சாங்களா? காந்தி சும்மா விட்டுருப்பாரா? சும்மா இருபத்தி ரெண்டு போலீஸை எரிச்சதுக்கே அவர் நிப்பாட்டிட்டாரு. அப்ப கண்டிப்பா அது இல்லாம விமான நிலையம் அந்த டைம்ல அமைச்சிருப்பாங்களா? வாய்ப்பு இல்ல. ஒத்துழையாமை இயக்கம். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சாரி ஒத்துழையாமை இயக்கம் தான் சௌரி சௌரா காரணம் காட்டி நிப்பாட்டிருப்பாரு. சட்டமறுப்பு இயக்கத்திலையும் விமான நிலையம் பெருசா அமைச்சிருக்க மாட்டாங்க, அதை எரிச்சிருக்க மாட்டாங்க எந்த விஷயத்தையும். அப்ப இது ரெண்டையும் தூக்கிடுங்க. சுதேசி இயக்கம்னா எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுக்கு போறீங்க.
நீங்க அந்த காலகட்டத்தோட யோசிங்க. விமான நிலையம்னா நவீன விமானங்கள் நிலையம்லாம் அமைக்கிறாங்களா? அப்ப எந்த காலகட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல விமான நிலையம் இருந்திருக்குமா இந்தியால? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ரொம்ப பின்தோங்கி இருக்கிற அப்பதான் விமானம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. தூக்குறா இதையும், இது ஆன்சர் இல்லடா. அப்ப ஆன்சர் என்ன? குவிட் இந்தியா மூவ்மெண்ட், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். என்ன சார் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் காந்தியோட இயக்கம், எரிக்கிறா செஞ்சிருக்காங்களா? எரிச்சாங்க. காந்தி தான் சொல்லிட்டாரு பாம்பேல, செய் அல்லது செத்து முடின்ட்டாரு. அங்கங்க எல்லாத்தையும் எரிக்கிறாங்க, அங்கங்க வந்து அந்த கம்பத்தெல்லாம் வெட்டி போடுறாங்க, அங்கங்க வந்து நிறைய பேர்த்த அடி போலீஸ்காரங்களை அடிக்கவும் செய்யறாங்க. காந்தி அமைதியா தான் இருந்தாரு, காந்தி அமைதியா தான் இருந்தாரு. சௌரி சௌரால நிப்பாட்டினார்ல, அதுக்கப்புறம் காந்தி மாறிட்டாரு, வயலன்ஸா மாறிட்டாரு. ஒரு கணத்தை அரைஞ்சா மறு கணத்தை காட்டுவல்ல காந்தி இல்ல. குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அப்ப காந்தி உச்சக்கட்ட வயலன்ஸ். Option B answer. பிரபல பிரபலமான முதன்மையான செல்வாக்கு மிக்க நாளிதழான அதாவது சர்ச் லைட். சுத்தமா இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நான் படிக்கிறப்பவும் என்னடா இது, நான் கொஸ்டின் பேப்பரை ரெஃபர் பண்றப்ப சர்ச் லைட்டா என்ன வித்தியாசமா இருக்கு. பெங்கால் கசட்டு, இந்தியா, சுதேசி மித்திரன், ஹிந்து, இப்படிலாம் அடிச்சிடலாம். Young India, Commonweal, New India, என்ன மூக் நாயக்கு, அம்பேத்கர் ஆரம்பிச்ச மூக் நாயக்கு, இப்படிதான் ஓகே. சர்ச் லைட்டா அங்கதான் அங்கதான் ஒரு ட்ரிக்கை கவனிக்கணும். கொஸ்டின் எடுக்கிறவங்களோட அந்த அசால்ட்னஸை நம்ம பயன்படுத்திக்கணும். எப்படின்னா இந்த நாலு ஆப்ஷன் நல்லா பார்த்துட்டே இருங்க, நல்லா பார்த்துட்டே இருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் படிக்கிறப்ப இந்த நாலு ஆப்ஷன்ல எது பிரபலமானது, நீங்க அடிக்கடி எதை படிச்சிருப்பீங்க, எதை பார்த்திருப்பீங்க, எதை எந்த விஷயத்தை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. மெட்ராஸ் மெட்ராஸ் மாநாடு, மெட்ராஸ் மெட்ராஸ் மகாஜன சபை பார்த்துட்டே இருப்பீங்களா? மும்பை மும்பையில மாநாடு நடந்துச்சு, மும்பை மும்பை அங்கதான் திலகர், பார்த்துட்டே இருந்திருப்பீங்களா? அலகாபாத் மாநாடு, ஏன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட நாலாவது மாநாடு அலகாபாத்ல நடந்துச்சு, ஏன்னா பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. சம்பந்தமே இல்லாம பாட்னா இருக்கே, சம்பந்தமே இல்லாம பாட்னா இருக்கே, ஆட்மேன் அவுட்டு. நாலு ஆப்ஷன்ல எந்த ஒரு ஆப்ஷனு பிரபலமே இல்லாம இருக்கோ, இல்லைன்னா சம்பந்தமே இல்லாம இருக்கோ, இல்ல கேள்விப்படாத ஒண்ணு இருக்கோ, வித்தியாசமான ஒன்று இருக்கோ, அது எப்பவுமே ஆப்ஷனா இருக்கும், ஆன்சரா இருக்கும். நான் சொல்றது ஆன்சர் தெரியலனா பட்சத்துல ஒரு தொண்ணூறு சதவீதம் அது ஆன்சரா இருக்கும். ஆன்சர் பாட்னா தான். நானும் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், பாட்னா தான். சரியா? Right right. தெரியாத கேள்வி அடிக்கிறது ஒரு கலை. சரியா? If unemployment occurs due to automation process in industries, it is known as what? தானியங்க தொழில்நுட்பத்தினை தொழிற்சாலைகளில் பயன்படுத்தும் போது ஏற்படும் வேலையின்மைக்கு என்ன பெயர்? இந்த ரெண்டும் ஸ்கூல் புக்ல இருக்குங்க. பருவகால வேலையின்மை, மறைமுக வேலையின்மை, இந்த ரெண்டும் அப்ப ஆன்சர் இல்லைங்க. இது ரெண்டும் வேற வேற இதுங்க. மேற்கூறிய அனைத்தும் ஆன்சரா இருக்காதுங்க. சரியா? பருவகால சீசனல்னா விவசாயத்துக்கு தாங்க எடுத்துக்காட்டு. மறைமுக வேளாண்மை அதாவது டிஸ்கஸ் வேலை அன்எம்ப்ளாய்மெண்ட்னா அதுவும் விவசாயத்துக்கு எடுத்துக்காட்டுங்க. அப்ப இருக்கிற ஒரே ஆப்ஷன் கட்டமைப்பு வேளாண்மை தாங்க. ஒரு நாட்டோட கட்டமைப்பு மாறுச்சு அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி தொழில்நுட்பம்லாம் உள்ள வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல மிஷின்ஸ் வந்துச்சுன்னா வேலை வாய்ப்பா வேலை வாய்ப்பின்மை அதிகமாகும். அது வந்து கட்டமைப்பு காரணமாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பின்மை. சரியா? தொண்ணூறுகள்ல மிஷின்ஸ் அதிகமாச்சு, தொண்ணூறுகள்ல ஓப்பன் எக்கனாமியா மாத்தணும் இந்தியாவை, மிஷின்களா உள்ள வர ஆரம்பிச்சாங்க, குளோபலைசேஷன் உலகமயமாக்குதல் ஆச்சு. அப்ப ஸ்ட்ரக்சரை மாத்திரும் தானே, ஸ்ட்ரக்சரை மாத்தணும், இந்தியாவோட பொருளாதார அந்த கட்டமைப்பை மாத்தணும். அதனால வேலை வாய்ப்பு போச்சுல, பேங்க்ல எல்லாம் வந்து மிஷின் வந்துருச்சு அந்த மாதிரி. சரியா?
பற்றாக்குறை நிதியாக்கத்தின் முதன்மை நோக்கம் என்ன? The main aim of deficit financing என்ன? டெபிசிட் பினான்சிங்னா ஒரு அரசாங்கம் வருமானத்தை தாண்டி செலவு செய்யறது, செலவு அதிகமா செய்யறது, அது பேர் தான் டெபிசிட் பினான்சிங். ஒரு நாடு ஏன் செலவு அதிகமா செய்யுது? அதோட பொருளாதாரத்தை நிலைத்தன்மையோட வைப்பதற்கு. ஸோ இப்படி யோசிச்சாதான் ஆன்சர் அடிக்க முடியும். ஆன்சர் பொருளாதார நிலைத்தன்மை, எக்கனா சாரி எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி, பொருளாதார நிலைத்தன்மை, பொருளாதார முன்னேற்றம் இருக்க வாய்ப்பு. இந்த ரெண்டுல ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கிற சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஆனா நிலைத்தன்மை ஏன் வரவை தாண்டி செலவு அதிகமா பண்றாங்க? அது நிலைத்தன்மை ஆக்குறதுக்கு, டவுன் அப் ஆக்குறதுக்கு, அப்ப டவுன் அப்படிதானே, அப்படி சரியா? எக்கனாமிக் டெவலப் பண்ணா மொத்தமா டெவலப் ஆகணும், டெபிசிட்டே இருக்கக்கூடாது. அதாவது அரசாங்கம் வருமானம் அதிகமா இருந்திருக்கணும், அப் அப்ப செலவு கம்மியா இருக்கணும்னா எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அடிக்கிறதுல தப்பு கரெக்ட் இருக்கு. ஆனா செலவு அதிகமா இருக்கே, அப்ப நிலைத்தன்மை ஆக்குறாங்கன்னு தானே அர்த்தம். கிரியேஷன் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கலாம், ஆனா வராது. ஈக்குவாலிட்டி, எக்கனாமிக்ல ஈக்குவாலிட்டிங்கிற வார்த்தை பயன்படுத்த மாட்டாங்க பெரும்பாலும். ஸோ ஆப்ஷன் வந்து பி. இது கொஞ்சம் ரிஸ்கான கொஸ்டின் தான், பி ஆன்சர். சரியா? இயற்கை காரத்தன்மையின் முக்கிய ஆதாரங்கள் பாறைகளாகும். இதில் டேஷ் சேர்மங்கள் உள்ளன. The main source of natural alkalinity are rocks which contain dash compounds. இந்த கேள்வியை படிக்கிறப்ப என்ன சார் பாறைகள்லாம் கேட்குறாங்க, பாறைகள்ல என்ன கனிமம் இருக்குன்னு நமக்கு எப்படி சார் தெரியும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஆனா ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தைங்க க்ளூ, காரத்தன்மைன்னு ஒரு வார்த்தை, அல்கலைன். பீரியாடிக் டேபிள் வேதியியல் அட்டவணை படிச்சீங்கன்னா அல்கலைன் மெட்டல்ஸ், கார உலோகங்கள்னு ஒரு வார்த்தை, உலோகங்கள்னு ஒரு பட்டியல் இருக்கு. அதை கண்டிப்பா கெமிஸ்ட்ரியில படிச்சிருக்கணும். சோடியம், பொட்டாசியம் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, அதாவது ஹைட்ரஜன், சோடியம், அது ஹைட்ரஜன் இல்ல, சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், இது எல்லாமே வந்து கார உலோகங்கள். கார உலோகங்கள் ஃபர்ஸ்ட் குரூப்ல இருக்கும். சரியா? அப்ப பொட்டாசியம், சோடியம் எங்க இருக்கோ அது ஆன்சர். பொட்டாசியம், சோடியம் எங்க இருக்கோ அது ஆன்சர். சரியா? கார உலோகங்கள். பின்வருவற்றில் ஒன்று தவறான விரிவாக்கம் ஆகும் என்னது? இதை இங்கிலீஷ்ல பாருங்க இந்த கொஸ்டினை. இஸ்ரோனா Indian Space Research Organisation, correct. யுனெஸ்கோனா நான் ஆல்ரெடி இதுல எல்லாமே எண்பத்தஞ்சு சதவீதம் ஆப்ல இருந்து அப்படியே வந்துச்சு. ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிச்சு அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக அடிச்சிருப்பீங்க, அந்த அளவுக்கு இருக்கு. ஸ்கூல் புக்ல இருந்து ஒரு எழுபது சதவீதம் வந்திருக்கு. சரியா? ஸோ இது ரெண்டு கரெக்ட். இது ரெண்டையும் கவனிங்க. இது ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லியிருப்பேன். Council of Scientific and Industrial Research C S I R அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எக்கனாமிக்ஸ்ல பாருங்க. State Council of Educational Research and ட்ரைனிங்னு வரும். எஸ்சிஆர்டினா எஸ்சிஆர்டினா கற்பித்தல் வராது, பயிற்சி அளித்தல் வரும். சரியா? அப்ப ரெண்டாவது தப்பு, அதான் ரெண்டாவது ஆன்சர். எது தவறு தானே கேட்கறாங்க. ரெண்டாவது answer S C E R T State Council of Educational Research and Training வரும், இங்க டீச்சிங் இருக்கு. சரியா? ஸோ ரெண்டாவது தவறு. முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் யார்? அப்படி போடு கொஸ்டின, ரைட்டா? அப்படி போடு கொஸ்டின. இப்ப ஒண்ணுமே தெரியலன்னு வச்சுக்குவோம். என்ன அன்னி பெசன்ட் அந்த டைம்ல பாலிடிக்ஸ்ல இல்லையா? தூக்கிடுங்க. அன்னி பெசன்ட் வாய்ப்பே இல்லை. அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காந்தி உள்ள வந்ததுக்கு கிளம்பிட்டாங்களே. நீதி நீதி கட்சி அவங்களும் ஆப்போசிட், நீதி கட்சியும் அவங்களும் எதிர் எதிர். அவங்க போய் எதிர்கட்சியில போய் ஸ்பீக்கர் போஸ்டிங் வேணும்னு கேட்டுட்டு இருப்பாங்களே.
சரோஜினி அம்மையார் அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த டைம்ல அவங்க காந்தி கூட போய் சட்டமறுப்பு இயக்கமே உப்பு சத்தியாகிரகம் சொல்லிட்டு இந்தியா லெவல்ல பிஸியா இருந்தாங்க. குஜராத், மத்திய பிரதேசம் டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க வந்துட்டு ஒரு ஸ்பீக்கர் போஸ்டிங்ல உட்காந்துட்டு இருப்பாங்களா? யோசிங்க யோசிங்க, அவங்க வாழ்க்கையே வாழ்ந்து பாருங்க ஒரு முப்பது செகண்ட்ல. சரியா? That's that's Muthulakshmi அம்மையாரும் ருக்மணி லட்சுமிபதியும் எனக்கு தெரிஞ்சு இந்திய இந்தியாவிலே முதல் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது சட்ட மேலவை உறுப்பினர் யார், பெண் உறுப்பினர் யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார் தான். அது வரைக்கும் தான் அவங்கள படிச்சிருப்போம். சுப்ராயன் ஆட்சி ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தான். இது தெரிஞ்சதுச்சுன்னா முத்துலட்சுமி அம்மையார் பத்தி படிச்சிருந்தோம்னா இது கண்டிப்பா அவங்க இருந்திருப்பாங்க. ஆனா படிக்கல இல்ல. அப்ப கண்டிப்பா ஆன்சர் வந்து ருக்மணி லட்சுமிபதி. அது அது மட்டும் இல்லாம இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதல் பெண் துணை சபாநாயகர்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஒரு சிறிய காலத்துக்கு சபாநாயகரா வந்திருப்பாங்க. ருக்மணி லட்சுமிபதி is answer. சரியா? அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு டைம்ல முத்துலட்சுமி அம்மையார் பெண்கள் இந்திய அமைப்பு இருக்குல்ல, உமன்ஸ் இந்தியா அசோசியேஷன், அதுல மாநாடு நடத்துறது, அதுல பிஸியா இருந்துட்டாங்க. சரியா? அதுல பிஸியா இருந்துட்டாங்க. அன்னிபெசன்ட் அம்மையார் அவர்கள் தியோசோபிக்கல் சொசைட்டியை இணைந்தார். அதில் தியோசோபியின் பொருள் விளக்கம் என்ன? பிரம்மஞான சபைன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல தமிழ் மீடியம்ல படிச்சிருப்பீங்க. இங்க பாத்தீங்களா தியோசோபிக்கல் ஸ்ட்ரைட்டாவே கேட்டாங்க. Divine right, political freedom, app ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது நல்லாவே தெரியும். நான் ஸ்ட்ரைட்டாவே சொல்லியிருப்பேன், ஞானம் மற்றும் அறிவுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். தியாசபிக்கல் சொசைட்டி ஆரம்பிப்பதற்கு முக்கியமான காரணம், பிரம்மஞான சபை ஆரம்பி முக்கியமான காரணம் ஞானம் வளர வேண்டும், அறிவு வர வேண்டும் அப்படி ஆரம்பிச்சாங்க. நான் யூடியூப்லேயே சொல்லிட்டேனே, நான் இப்போ ரீசெண்டாக போட்ட யூடியூப் வீடியோல பார்த்துருப்பீங்களே. சரியா? ஆனா வந்ததுக்கு அப்புறம் இந்து மதத்தை ஆதரிச்சாங்க, இந்து மதத்தை பிராமண பெண்மணியா மாறினாங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனா இதுதான் முக்கியமான நோக்கம். ஓகேவா? அதனால ஈஸியா அடிச்சிடலாம். ஆனா இது டைரக்ட் கொஸ்டின் இல்லை. சரியான அறிக்கையை தேர்வு செய்க. இந்த கொஸ்டின் கொஞ்சம் கவனிங்க. ஐபிஓபின்னு ஒரு திட்டம் இருக்கு போலங்க, சுத்தமா தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆமா அப்படிதான் இருக்கு. ஐபிஓபி ஒரு திட்டம், குவாலிட்டி ஆஃப் ஓல்டர் பர்சன்ஸை, அதாவது பெண்வற்றில் கொடுத்த வயது வயதானவங்களை வந்து காப்பாத்துறதுக்கு ஐபிஓபின்னு ஒரு திட்டம் லான்ச் பண்ணியிருக்காங்க போல அரசாங்கம். இது கீழே இருக்கிறதுல எந்த வசதியை அவங்களுக்கு கொடுக்குறாங்க, வயதானவங்களுக்கு என்ன சேவையை செய்யறாங்க இந்த இந்த நாள்ல, நல்லா கவனிங்க இந்த. சரியா? சுத்தமா தெரியலன்னு வச்சுக்கோ. வயதானவங்களுக்கு கடன் கொடுத்துருப்பாங்களா என்ன? அந்த டைம்ல கடனை வாங்கி அவங்களுக்கு யாரு வட்டி கட்டுறது? அந்த டைம்ல அந்த ஹெல்ப்பா பண்ண தோணும் கவர்மெண்ட்டுக்கு. கடன் கடனா தேவை இருக்கும், ஃபர்ஸ்ட் வயசானவங்களுக்கு கடன் தேவையா இருக்கும், வாய்ப்பு இல்லை. தையல் பயிற்சி தையல் பயிற்சிங்கிறத முன்னாடியே பண்ணிருக்கலாம், அந்த டைம்ல தேவை, வாய்ப்பு இல்லை. இந்த ரெண்டு தான் ஏதோ ஒன்று ஆன்சர். வயதானவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்ன? தங்குறதுக்கு இடம், இல்லைன்னா மருத்துவ பராமரிப்பு. அதானே வயசாயிட்டாலே உடல்நல பாதுகாக்கணும், தங்குறதுக்கு இடம் வேணும், அவ்வளவுதானே. இப்போ உண் உண்ட உணவு அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. ஜஸ்ட் எழுத்தறிவு மேம்பாடு. அந்த டைம்ல எழுத்தறிவு மேம்பாடு எனக்கு தெரிஞ்சு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசி காலகட்டம், வாழ்க்கையோட கடைசி காலகட்டத்துல ஒருத்தனுக்கு தையல் பயிற்சி தேவையில்ல, கடன் தேவையில்ல, எழுத்தறிவு அந்த டைம்ல என்ன தேவை? ஸோ மேஜாரிட்டி என்னன்னா தங்குமிடம் பிளஸ் மருத்துவ பாதுகாப்பு. அப்போ ஒன்று மட்டும் மிஸ் ஆன்சர், ஆப்ஷன் சி. அப்படி யோசிச்சு அடிக்கலாம். இதுல யோசி கொஞ்சம் யோசிச்சாலே நீங்களே அடிச்சிடலாம், இது ஒன்றும் பெரிய மெத்தட்லாம் தேவையில்ல. ரைட்.
பின்வரும் காரணங்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் காங்கிரஸ் வெள்ளையனே வெளியேறிய தீர்மானத்தை இயற்றியது. ஆஹ் எந்த காரணத்துக்காக வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இயற்றியதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தோல்வியினால். கரெக்ட், இது டைரக்டாவே கொஸ்டின் தான், டைரக்டாவே அதுதான். இந்தியாவை நோக்கி ஜப்பானிய படைகள் புறப்படுறதுனால், அதுவும் கரெக்ட். காந்தி வெள்ளையனே வெளியேற்கம், நான் இதை யூடியூப்லயும் சொல்லிட்டேன், ஆப்லயும் அடிச்சு துவைச்சது சரியா. இந்த விஷயத்துல ஜப்பான் வருதுன்னு பயந்துட்டு காந்தி இது பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு. ஜீவா ஜின்னாவின் கோரிக்கைக்காக இல்ல, ஜின்னாக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. வெளியே வெளியேற்கம். ஆங்கிலேயர்களின் இந்தியர்களின் விடுதலை கோரிக்கையை ஏற்று கொள்கை கொள்ளை, அதாவது to compel the British to accept the demand of Indian independence, இது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. சோவியத் யூனியனை ஆதரிப்பதற்காக, அப்படியே தப்பு. அப்பா சாமி, அஞ்சாவது அப்படியே தப்பு. இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. அஞ்சாவது அப்படியே தப்பு, இது வரைக்கும் பார்க்க கூட தேவையில்ல போலயே. ஒரே நிமிஷம் இருங்க. அஞ்சாவது கன்ஃபார்ம் தப்பு. ஏன்னா சோவியத் யூனியனை ஆதரிக்கிறதுக்கு ஆதரிக்கிறதுக்காக இங்க காந்தி குவிட் இந்தியா மூவ்மெண்ட் பண்ணுவாரா? வெளியே வெளியே இருக்காம அவர் என்ன கம்யூனிஸ்டா காந்தி? வாய்ப்பே இல்லை. அஞ்சு அப்படியே தப்பு. அஞ்சுன்னு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அப்படியே தூக்கி விட்டா போதுங்க. இங்க பாருங்க, அட இங்க பாருங்க, இங்க இருக்கு அஞ்சு, இங்க இருக்கு அஞ்சு, ஆள்னால என்னது அஞ்சு அஞ்சு இருக்குதானே அர்த்தம். அப்படியே தூக்கிடுங்க, முடிஞ்சு முடிஞ்சு. இதுக்கு எதுக்குப்பா இது எதுக்குப்பா முதல்ல இருந்து வந்துட்டு இருந்தோம்? எப்படி எப்படி கேம் அப்படி கேம் மாதிரி விளையாடணும். டிஎன்பிஎஸ்சி இந்த கொஸ்டின் டெஸ்ட் அட்டன் பண்றது விளையாட்டு. நீங்க என்ன இதை சீரியஸா பார்த்துட்டு இருக்கீங்க? விளையாட்டு. அதை தூக்கு, அதை தூக்கு, இதாண்டா ஆன்சர் ஆடுறா. That's all, that's all. செம்மையா இருக்குப்பா, செம்மையா இருக்குப்பா. ஐயோ ஐயோ, அஞ்சு தூக்கி விட்டா முடிஞ்சு போச்சு. சுபாஷ் சந்திர போஸ் டேஷ் என்பதை பொது உடைமை கட்சியாக மாற்றினார். இப்ப இந்த கொஸ்டின் பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ்ல ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் சரியா? சாமியாவாதி சங்கா. என்ன இது சார் சுபாஷ் சந்திர போஸ் இதுன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லையா சார் நீங்க அப்படிங்கிறத விட நீங்க என்ன யோசிங்க அப்படின்னா, ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம். அப்ப ஃபர்ஸ்ட் சுதா சுபாஷ் சந்திர போஸ் உயிரோட இருந்தாரு யோசிங்க, உயிரோட உயிரோட இருந்தாரா யோசிங்க. Arya Samaj eighteen seventy five, Brahmo Samaj eighteen twenty eight, Prarthana Samaj அதே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகள் நாற்பதுகள் சரியா, ஐம்பதுகள் நினைக்கிறேன். அப்ப இந்த மூணு சமாஜ் அப்ப ஃபர்ஸ்ட் சுபாஷ் சந்திர போஸ் உயிரோடே இல்லை அப்படின்னாலும் அந்த சமாஜ் ஆரம்பிப்பதுக்கு அவருக்கு ஒரு எண்ணமும் இல்லை. அப்ப அவரோட இளைஞை இள இள இளமை பருவம் எந்த காலகட்டம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு அப்புறம் தான் அவரோட இளமை பருவ கட்டம். அப்புறம் தான் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருப்பார். அப்ப இது மூணையும் தூக்கிட்டேனாலே ஏதான் ஆன்சர். உங்களுக்கு அவர் ஏ இவர் இவர் தான் ஆரம்பிச்சாருன்னு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனா இவர் இது மூணையும் ஆரம்பிக்கலன்னு தெரிஞ்சாலே ஆன்சர் ஏ தானே. அப்படி இப்படி ஏதாவது யோசிங்க ஆன்சர் என்ன, அவ்வளவுதான். இதை போய் பெருசா யோசிச்சுக்கிட்டு என்னத்த இது.
எந்த ஷார்ட்கட் இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லும்பா? ஷார்ட் எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் போட்டு படிக்கிறவங்க கொஞ்சம் வாங்கல, எந்த ஷார்ட்கட் இதுக்கு ஆன்சர் சொல்லும் யோசிங்க. தான் சொல்லிட்டேன்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுக்குள் இருந்தது. இருபத்தொன்னு வரைக்கும் கட்டுக்குள் வந்துச்சு. ஆமா, கட்டுக்குள் வந்துச்சு. இந்த காலகட்டத்தில் பிறப்பு இறப்பு மற்றும் இறப்பு விகிதம் கிட்டத்தட்ட சம ஆமா சமமாக இருந்தது. சமமாக இருந்தனால தான் கட்டு கட்டுக்கோப்புல இருந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் சொல்லியிருந்தாங்கன்னா இல்ல, இயர் ஆஃப் எக்ஸ் ஸ்மால் கிரேட் டிவைடுன்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய பிளவின் வருடம்வாங்க, படிச்சிருப்பீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம். ஆனா இருபத்தொன்னு அந்த காலகட்டத்தில் கேட்கறதுனால கூற்றுக்கு காரணம் கட்டு தான். சரி, கூற்றுக்கு காரணம் சரி, பி சரியா, பி எவ்வளோ நிமிஷம்? ஓகே, அதான் குறிப்பிட்ட டைமுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு நிமிஷத்துக்குள்ள ஒரு பதினெட்டு கேள்விகள். இந்த வீடியோ வந்து இதுக்கு இதான் ஆன்சர்னு சொல்லணும், சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கான வீடியோ இல்லை, சரியா? டெக்ஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ மாதிரி இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நான் இங்கே வந்து இதாக கரெக்ட் இதாக கரெக்டுன்னு சொல்றதுல எனக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதான் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். ஆனா தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது அதான் அங்கதான், சரியா? ஸோ பார்த்து முடிச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திப்போம், சரியா? அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Thank you students, thank you.